ஹலோ வணக்கம். இன்றைக்கி பாருங்கள், நான் ஒரு கஷாயம் வைக்க போகிறேன். ஏன்னா இப்போ மறுபடியும் கொரோனா ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி எல்லாம் கஷாயம் வச்சு நம்ம வாரத்துக்கு ஒரு ட்ரிப்பு ரெண்டு ட்ரிப்பு சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு பயமே இல்லைங்க. இது ஒன்றும் இல்லை. இந்த பாருங்கள், ஒரு முருங்கை இலை. இது வந்து பெரியானாங்கன்னு சொல்லுவாங்க. இது பெரியானாங்கன்னு சொல்லுவாங்க, சிறியானாங்க இல்லை, பெரியானாங்க. இது பூ வந்து மெலிசாக நித்திய மல்லியாட்டம் இருக்கும். இது வந்து மாவில் எல்லாருக்குமே தெரியும். இது வந்து ஒரு 3 நாள் தண்ணியில் நம்ம கொதிக்க வச்சு குடித்தா எப்படியாப்பட்ட சளியும் போயிடும். இது வந்து நொச்சி. நான் போன கொரோனா டைமில் வரும்போது எங்கள் பையன் வேலைக்கு போயிட்டு வந்து இந்த நொச்சியை போட்டு கொஞ்சம் பஞ்சல் தூளை போட்டு கொதிக்க வச்சு நைட்டில் குளிச்சுட்டு வருவாங்க. எங்கள் வீட்டில் எல்லாருமே பிடுங்கிட்டு போனாங்க. ஏற்கனவே எங்கள் வீட்டில் மரம் வெள்ளை நொச்சி இருந்து, இது கரு நொச்சி இப்போ வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். இது வந்து கல்யாணம் முருங்கை இலைங்க. இது சளிக்கு அவ்வளவோ நல்லது. இது எங்கள் பேரனுக்கோசரம் எடுத்துகிட்டு வந்து வச்சது. முருங்கை மரம் மட்டும் ஒரு கிளையை உடச்சி வச்சா உடனே வந்துடும். இது வந்து இது நல்லா லைட்டாக சூடு பண்ணி அதில் கொஞ்சம் லைட்டாக இங்கே எண்ணெய் தடவி, நம்ம நெஞ்சில் கொஞ்சம் எண்ணெய் தடவி ரெண்டு பக்கமும் எங்கள் பேரனுக்கு ஒரு 4 இலை, முன்ன ஒரு 4 இலை, பின்னாடி ஒரு 4 இலை நெஞ்சில் வச்சா எப்படியாப்பட்ட இரும்பலும் சளியும் எங்கள் பேரனுக்கு இறங்கிடும். இது அவ்வளோ நல்லது, மருத்துவ குணம் உள்ளது கல்யாண முருங்கை இலை. பெண்களுக்கும் அவ்வளோ நல்லது. இந்த முருங்கை இலை சொல்லவே வேண்டாம். இது கஷாயம் வச்சு குடிப்போம். இது எல்லாமே எங்கள் வீட்டில் இருக்கிறது. இப்படி கஷாயம் வைக்கலான்னு பாருங்கள். ஏற்கனவே தண்ணி ஊற்றி வச்சுட்ருக்குறேன் பாருங்கள். இதில் எல்லாமே இந்த இலையெல்லாம் அப்படியே போடணும். போட்டு நல்லா ஒரு 2 கொதி நல்லா கொதிக்க வச்சு கொஞ்சம் பனங்கற்கண்டு போட்டுக்கோங்க. காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு எப்போ காலையில் வெறும் வயிற்றுல குடித்தா ரொம்ப நல்லது. இது நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிக்குது பாருங்கள். வாசனை கும்முன்னு வருது. முருங்கை இலை சத்து சொல்லவே வேண்டியதில்லை, அதில் எல்லா சத்தும் இருக்குது. இதில் மிளகு சீரகம் போட வேண்டியதில்லை, அது தனியாக ஒரு சூப் மாதிரி வச்சு குடிக்கலாம், கஷாயம் மாதிரி. இல்லை பாருங்கள், ஒரு கலராக வந்துடுச்சு.
இப்போ வந்திருக்கிற கொரோனா பயம் இல்லைன்றாங்க. இருந்தாலும் சளியால் தானே கொரோனாவே வருது. சளி, நெஞ்சு சளி, மாறு சளின்னுவாங்கல்ல, அதெல்லாம் வராது இந்த காஷாயத்தை குடித்தா. கலரே ஒரு மாதிரி ஆகிப்போச்சு பாருங்கள். ஆளுக்கு ஒரு அரை அரை கிளாஸ் குடித்தா இதில் வந்து நாட்டு சர்க்கரையா இல்லை வெல்லமா இல்லை வெள்ளை சர்க்கரை எதனா ஒன்று போட்டுக்கலாங்க. எனக்கு வந்து வெள்ளை சர்க்கரை தான் பிடிக்கும். போட்டு மிக்ஸ் பண்ணி வாரத்துக்கு இந்த மாதிரி ஒரு கஷாயம், நெக்ஸ்ட்டு இன்னொரு 2 கஷாயம் காட்டுறேங்க நெக்ஸ்ட் வீடியோவில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கட்டாயம் இந்த மாதிரி கஷாயம் வாரத்துக்கு ஒரு நாள் குடிங்க. வணக்கம்.